NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆவலாக, அதாவது எதிர்பார்ப்புகள் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற சனி பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறாரே. ஸோ இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா கவனங்கிற விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சனி பகவான்னா யார், இந்த சனி பகவானுடைய இயல்பான செயல்பாடுகள் என்ன, சனி பகவான் எல்லாரையுமே தண்டிச்சிருவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நேயர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இன்ட்ரோடேஷன் வீடியோங்கிறது எதுனா, எதுக்காண்டி போடுறோம்னா, எல்லாருமே சனி பகவானை தவறாக புரிந்து கொண்டு சனி பெயர்ச்சினாலே பயத்தையும் பிரச்சனையும் வருங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது என்கிறதுக்காக தான் இன்ட்ரோடேஷன் வீடியோ. ஸோ இந்த இன்ட்ரோடேஷன் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கனாலே உங்கள் ராசிக்கான பலன்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்கிறக்காண்டி தான் நம்ம இன்ட்ரோடேஷன் வீடியோவை கொடுக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் பொறுமையாக வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் இருக்க போகுது, அதிகபட்சம் ஒரு ராசிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு 15 நிமிடங்கள் 12 நிமிடங்கள் இருக்குது. 12 நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கிறதுனால, ஒதுக்கி பொறுமையாக நீங்கள் கேட்குறனால உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு 15% இல்லை 20% ஒரு மாற்றம் வருதுன்னா பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மாற்றம் வருங்கிற நம்பிக்கையை நான் கொடுக்குறேன். நீங்கள் கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னு கருதப்படுகின்ற 7 கிரகங்கள், 2 கிரகங்கள் நம்ம வந்து 9 கிரகங்களை எடுத்துட்டாலுமே 7 கிரகங்கள் தான் கிரகங்கள், 2 கிரகங்கள் நிழல் கிரகங்கள், ராகுவும் கேதுவும் ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த 7 கிரகங்களில் தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் முழுமையாக நேர்மையாக பர்ஃபெக்டாக நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால தான் காலபுருஷன் ராசிக்கு அவரை 10ஆம் இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது தான் கும்பராசிக்கு போகிறாரு, கும்பராசியும் இருக்கார். ஓகேவா? அப்போ 10க்கும் 11, இந்த 10ஆம் இடங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தை குறிப்பது. ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட முன்னால் செய்த வினைகள், இப்பொழுது நடந்து செயல்படுத்தக்கூடிய வினைகளை பர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையோ அல்லது அவர்கள் செய்த தீய வினைகளுக்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் செய்வார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த பயிற்சியாக கூட இருக்கட்டுமே, நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சிருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நல்லா முழு மனதோடு ஒருத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த துரோகத்தை இந்த உலகம் யாருமே பார்க்கல, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உலகம் யாருமே நம்மளை பார்க்காம தான் இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற மனிதனுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவார், பர்ஃபெக்டாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு தண்டனையை கொடுப்பார். ஓகேவா? பெண்களை தன் வசப்படுத்தி பொருளாதார ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் வண்ணம், நான் வந்து ஆண், என்னோடய ஆதிக்கம் அப்படி இருக்கும், நான்லாம் நினச்சா செஞ்சு முடிப்பேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற அது ஆண்களாக இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைக்காக பழகிட்டு கஷ்டப்படுத்துகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். இதுதான் விஷயம். அதே போல் சிறு குழந்தைகளை தண்டிக்கிறவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு உறுதியாக அந்த சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். இதுதான் சனி பகவானுடைய ஆதிக்கம். அதை விட்டுட்டு நேர்மையாக உண்மையாக உழைச்சி சாப்பிட்டு, ஓகேவா, யாருக்கும் தீங்கு நினைக்காம தன்னை கஷ்டப்படுத்தினவர்கள் கூட உதவி செய்யும் ஆற்றல் கொண்ட அனைவருமே, அது 12 ராசி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நல்ல விதமான, அதாவது சனி பகவான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி விடுவார்னு சொல்லி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விஷயங்களை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்த போகிறார். எப்போ? இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு 30க்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், 30லேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. வீடியோ முழுமையாக பாருங்கள், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோக்குள்ளே போவோம். கன்னி ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் தற்போது 7ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். கண்டக சனி என்று பெயர். கண்டக சனி என்று பெயர். அப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் அமர்வு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த 1.5 வருஷம் கேது பகவான் கொடுத்த அழுத்தம், போராட்டம், கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு லாக், மிகப்பெரிய லாக்கு. நிம்மதியாக தூங்கி பல நாளாச்சு அப்படிங்கிற வார்த்தைகளை உபயோகப்படுத்தி வந்த நம்மளுடைய kanni ராசிக்கு உறுதியாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறார். இவ்வளோ நாளாக உங்கள் முயற்சிகளை உள்ள தடைகள் எல்லாம் தூக்கி எறிய போகிறார். நீங்கள் எடுத்த முயற்சியில் தடை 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 தடை, எத்தனை முயற்சி தான் எடுப்பேன், எடுக்கிறது எல்லாமே தடையாக இருந்தால் என்ன தான் செய்ய, பேசாமல் நான் வேலையே பார்க்காம வீட்டில் இருந்துட போகிறேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த நிலையில் ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. உங்கள் முயற்சியில் ஒரு வெற்றி கிடைக்க போகுது. உங்கள் முயற்சிக்கான மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் கண்டக சனியோடைய கிரக அமைப்பு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, உங்களை விட வயது குறைந்த நபர்கள் கூட உங்களை வந்து நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு வார்த்தைகளால் காயப்படுத்தியிருப்பாங்க. உங்களை கூடவே இருந்து உங்களோட வயது குறைந்தவர்கள் குழி பறிச்சிருப்பாங்க, உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவன்கிட்ட போய் தோத்துட்டோமே, இவன்லாம் எனக்கு சின்ன பையன், இவன்கிட்ட போய் தோத்துட்டோமே சொல்லி மனசளவில் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. உங்களை விட வயது குறைந்தவர்கள் இனிமேல் உங்கள்கிட்ட ஒற்றுமையாக இருப்பாங்க. அவர்கள் செய்த தவறுக்கு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட அன்பாக இருப்பதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு வாழ்க்கையில் பல போராட்டம் வந்திருக்கும். ரொம்ப கஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. என்னால் முடியல அண்ணா அப்படின்னு கூட உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சு பார்த்துருப்பீங்க. அவங்களால அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியாத சூழ்நிலை கூட அவங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ இந்த நிலையிலிருந்து மாற்றம் உண்டு. அவர்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் வெற்றி உண்டு. உங்களுடைய முழு சிந்தனைகளுமே சிதைச்சு புட்ட நிலைமையில் இருந்த நீங்கள் இனிமேல் உங்களுடைய சிந்தனைகள் அனைத்துமே சிறப்படையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதே போல் இவ்வளவு நாளாக நீங்கள் ஒரு தப்பும் செய்யாமல் எந்த வம்பு வழக்கு பிரச்சனைக்கு போகாமல் இருந்த உங்களை வாண்டடாக போய் பிரச்சனையை கொண்டு வந்து லாக் பண்ணியிருப்பாங்க. ஒரு பிரச்சனையை கொடுத்து உங்கள் மேலே கெட்ட பேர் உண்டு பண்ணியிருப்பாங்க. வேலை பார்த்த இடத்துல நீங்கள் பர்ஃபெக்டாக வேலை பார்த்துருந்தா கூட நீங்கள் வேலை பார்க்கலங்க, இவங்க கரெக்டாகவே வேலை பார்க்கல, உண்மையாகவே இல்லை அப்படிலாம் நிறையா உங்கள் கூட இருந்தவங்களே உங்களை கெட்ட பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நிலை மாறும். யாருனே தெரியாத, என்ன செஞ்சாங்கன்னே தெரியாமல் திக்கிட்ட நிலையில் இருக்கின்ற kanni ராசிக்காரர்களுக்கு உறுதியாக யார் எந்த தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு அதுக்குரிய தண்டனை கிடைக்கப்பெற்று நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, ஒரு 10 பேர் வண்டியில் போய்க்கிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டிராஃபிக் போலீஸ் இருக்காருன்னா 10 பேர் வண்டியில் போய்க்கிருக்காங்கன்னா kanni ராசிக்காரங்க மட்டும் தனியாக கூட்டு போய் வாங்க, நீங்கள் கொஞ்சம் வேகமாக வந்துட்டீங்க, ஹெல்மெட் போட மாட்டீங்கன்னு சொல்லி ஃபைன் போட்டுக்கிருப்பார். பக்கத்தில் இன்னும் 2 பேர் ஆட்டோமேட்டிக்காக கிராஸ் பண்ணி போவாங்க. அவருக்கு அவர் கண்ணில் தெரிய மாட்டாங்க, அவர் கண்ணால் பார்க்க மாட்டார். அப்போ உங்களுக்கே தெரியும், அட பாவமே, நமக்கு முன்னாடி ஒருத்தன் போகிறான், பின்னாடி ஒருத்தன் வந்தான், ஆனால் நம்மளை மட்டும் கூட்டு வச்சு லாக் பண்ணிட்டாங்க.
ஸோ இந்த என்ன சொல்கிறோன்னா, தண்டனை அப்படிங்கிறது கடுமையான தண்டனைக்குரிய விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் வாங்குறது கஷ்டம் இல்லை. அப்போ மற்றவங்கெல்லாம் வாங்கினா நம்ம ஒன்று என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு இருக்குது நமக்கு இருக்குது, நம்ம எதுக்கு வருத்தப்பட போகிறோம் அப்படின்னு நினச்சிருவோம்ல. ஸோ அந்த நிலையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமேல் அது கிடையாது. ஒரு நிம்மதியான சூழ்நிலைகள். கெட்ட பேர் இருந்தாலும் அந்த கெட்ட பேர் உடைச்சி நீங்கள் நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்புகள், கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அதே போல் பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுற நம்மளுடைய kanni ராசிக்காரங்களுக்கு அமோகமான யோகம். ஆடிட்டர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப அற்புதமான பேரும் புகழும் கிடைக்கும். கலைத்துறையில் பயணித்து கொண்டிருக்கின்ற, கலைத்துறையில் பயணம் செய்து கொண்டிருக்கிற, வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய kanni ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான காலகட்டம். உங்களுடைய திறமை முழுமையாக வெளியே கொண்டு வர முடியும். நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு சிறந்த நடிகர், பாடலாசிரியர் அல்லது டைரக்டர் அல்லது இசையமைப்பாளர், எந்த துறையாக இருந்தாலும் சரி, kanni ராசி உறுதியாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்ன அதையும் தெரிஞ்சுக்கிறோமே. இப்போ இவ்வளோ நன்மை கிடைக்குன்னா கவனத்தையும் நம்ம நிலைநாட்டுறோம். ஏன்னா சனி பகவான் பார்வைன்னு ஒன்று இருக்குது. அவர் அங்கே போயிட்டாருங்கும் போது பார்வைன்னு ஒன்று வைப்பார்ல. ஸோ அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, kanni ராசி அவர் டைரெக்டாக மீனத்தில் அமர்ந்து kanni ராசியை முதல் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்குறார். ஏழாம் பார்வை, சமசத்ம பார்வைங்கிற சொல்லுவோம். ஸோ ஏழாம் பார்வை மூலமாக உங்களை பார்க்கறனால உங்கள் கூட உள்ள ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்கள்கிட்ட உள்ள பல ஏதாச்சும் நீங்கள் தவறாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து இன்றுமே அதை செய்யலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. தவறான பாதைக்கு போயிடக்கூடாது. அதே போல் அரசாங்கத்துக்கோ அல்லது உங்களுடன் இருப்பவர்களுக்கோ தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளை செஞ்சு விடவே கூடாது. செஞ்சீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. உங்களை வந்து யாராச்சும் மிகைப்படுத்தி காட்டி உங்களை வச்சு பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ஸோ அதனால் புகழ்ச்சிக்கும் அதே போல் புகழுக்கும் அதிகமாக அடிமையாகாமல் ஏமாந்துடாமல் இருப்பது உங்களுடைய கடமை. கொஞ்சம் கவனமாக இருங்க, ஓகேவா? ஸோ ஒரு விஷயம் முடிவெடுக்கீங்கன்னா நிதானமாக முடிவெடுங்க. பர்ஃபெக்ட். அதாவது நிதானம்னா சிறப்பான நிலைகள் இருக்குது, இருந்தாலும் அந்த விஷயத்தை செஞ்சால் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கட்டாயமாக தொடங்குங்க, நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் ஜூன் மாதம் வரையுமாவது குரு பார்வை கிடைக்கும் வரையுமாவது வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக உங்களுடைய தகப்பனார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பாதிப்புகளோ அல்லது கவலைகளோ வரும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உடல் ஆரோக்கியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை kanni ராசிக்காரங்க ரொம்ப கேர் பண்ணணும். ரொம்ப ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். சின்ன பிரச்சனைனா உடனே போய் பார்த்துருங்க, பெரிய பாதிப்பு வராது. அதேபோல் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உள்ள வார்த்தைகள், நீங்கள் விடுற ஒவ்வொரு வார்த்தையுமே உங்கள் கர்மாவில் போய் சேர்ந்துடும். அதனால் அவங்க ஏதாச்சும் உங்களை கோபமாக பேசினா கூட முடிஞ்ச அளவு பொறுமையாக கொண்டு போங்க. அல்லது அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டு மறுபடியும் பேசுங்க, ஒற்றுமையாக ஏற்படலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலைகள் சனி பகவான் உறுதியாக கொடுப்பார் என்பதை தெளிவாக சொல்ல முடியும். அதாவது புகழுக்கோ புகழ்ச்சிக்கோ நீங்கள் அதிகமாக ஏமாந்துடக்கூடாது. யாராவது உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா பாய் ஷியோ டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. நீங்கள் அவங்க புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் லாக் ஆகிட்டிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் அவங்க 2.5 வருஷத்துக்கு நீங்கள் அவங்கள விட்டு வெளியே வர முடியாது. ஸோ கவனமாக இருங்க. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக கிரக நிலைகள் இருக்கிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோடி, அதாவது கும்பகோணம் அருகில் உள்ள சூரிய பகவான் கோயில் பார்த்தீங்களா, அந்த கோவிலேருந்து குறைஞ்ச ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கோடி காவல் பால சனி பகவான்னு இருக்கார். காவல் பால சனி பகவான், அவரை போய் நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். ஓகேவா? அந்த பால சனி பகவானை நீங்கள் கும்பிடுவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலைகள் உண்டு. சனி பெயர்ச்சி அன்னைக்கு ஒன்று நீங்கள் போங்க. அது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் சூரியனார் கோயில் பக்கத்தில் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஸோ தெரியாதவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் எனக்கு கேளுங்க, அந்த கோயிலோட லொக்கேஷன் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். கட்டாயமாக ஒன்று இந்த சனி பெயர்ச்சி காலங்களை போங்க, அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த 2.5 வருஷத்துல 2-3 முறையாவது போய் கும்பிடுங்க. உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படுகின்ற தாக்கம், அதாவது அவருடைய பார்வை மூலமாக ஏற்படுகின்ற தாக்கங்களிலிருந்து நீங்கள் தப்பிச்சு வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த kanni ராசினியர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.